வார்த்தை என்ற வார்த்தையை பற்றி ஓர் சிறிய ஆய்வு. வார்த்தை என்ற சொல்லை பிரித்தால் வாய் கூட்டல் தை சமன் வார்த்தை என்று வரும். இங்கு வாய் என்பது வாயை குறிக்கும், தை என்பது வந்ததை குறிக்கும். வாய் கூட்டல் வந்தவை சமன் வாய் வந்தவை. வாய் வந்தவை மருவி வார்த்தையானது. வார்த்தை என்றால் என்ன? வார்த்தை என்ற சொல் வாய் என்ற சொல்லில் இருந்து வந்ததுதான் வார்த்தை. வாய் என்ற சொல்லில் இருந்து வந்ததுதான் வாக்கு, வசனம், வாசித்தல், வாக்கியம், வாக்குறுதி, வாதம், விவாதம், தேவவாக்கு, வாதிடுதல், வாக்குவாதம், வாசகம், வாசகர் என்ற சொற்கள். மூடி மட்டும் இருக்கக்கூடியதை அல்லது திறந்து மட்டும் இருக்கக்கூடியதை வாய் என்று சொல்வதில்லை. வாய் என்பது மூடி திறக்கக்கூடிய ஒரு வழியை அல்லது ஒரு புறம் போகக்கூடிய அல்லது வரக்கூடிய ஓர் வழியை குறிக்கக்கூடியதுதான் வாய். உதாரணத்திற்கு கால்வாய், வாமடை, மலவாய், வாசல், வாழ்வு, கடிவாளம், வாய்ப்பு, வாய்மை, வருவாய், வாய்ப்பாடு, வாய்த்தல், கணவாய், வாந்தி போன்ற சொற்கள். வார்த்தை என்ற சொல்லுக்கு இணையான வேறு சொற்கள் என்ன? சொல், பதம், கிளவி. வார்த்தைகள் எப்போது எழுத்து வடிவமானதோ அப்போதுதான் அவை சொல்லாகிறது. சொல் என்பது பிறருக்கு சொல்லிக் கொடுத்தும் பிறரை சொல்லச் சொல்லியும் வந்தவைதான் இந்த சொல். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், இயற்சொல் என இந்த சொற்கள் அனைத்தும் இலக்கணங்கள் உருவாகும் போது வந்ததுதான் இந்த சொல் என்ற வார்த்தை. பெயர் வார்த்தை, வினை வார்த்தை என்று சொல்வதில்லை. பதம் என்பது மிகச்சரியான தேர்ந்தெடுக்கப்பட்ட சொல்லை குறிப்பதுதான் பதம். கிளவி என்ற சொல்லின் பொருள் மிகவும் பழமையான பொருள் செறிந்த விளக்கத்தை தரக்கூடிய சொல்லைத்தான் கிளவி என்கின்றோம். வார்த்தைகள் எல்லாம் சிறப்பு வாய்ந்தவைதான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து அதன் மதிப்பு மாறுபடும். வார்த்தைகள் கத்தியைப் போல் அவற்றை எங்கே வீச வேண்டும், எப்படி வீச வேண்டும், எப்போது வீச வேண்டும், யாரிடம் வீச வேண்டும், யாரிடம் வீசக்கூடாது என்பதை பார்த்து வீச வேண்டும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். ஒரு பொருளை அல்லது செயலை பிறருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றால் அந்த பொருளுக்கு அல்லது செயலுக்கு ஓர் பெயர் தேவை. அந்த பெயர்தான் வார்த்தை. ஒவ்வொரு வார்த்தைகளுக்கான பொருளை தேடுவோம், பல நிகழ்வுகள் வெளிவரும். இனிமையான வார்த்தைகளில் உரையாடி பொருள் நிறைந்த சொற்களை பிறருக்கு சொல்லி.